ஹாய் நண்பர்களே, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஏஐ வீடியோ க்ரியேட் பண்ண எத்தனை ஆப் தேவைப்படுன்னு மட்டும் சொல்லியிருந்தேன், அதோட டீட்டெயில்ஸும் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை எப்படி ஃபுல்லாக க்ரியேட் பண்ணுறது அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்படுறது ChatGPT. ChatGPT பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி டெல்லரு. அதுக்கிட்ட நம்ம எப்படிப்பட்ட ஸ்டோரி வேணாலும் கேட்டுக்கலாம், தேவையான ஸ்டோரிஸு. இப்போ நான் ஆல்ரெடி ஒரு ஸ்டோரி வச்சுருக்கேன். இப்போ நான் எனக்கு என்ன கேட்குறேன்னா, எனக்கு இதே மாதிரி வேறு கதையை எழுதி கொடுன்னு கேட்குறேன். அப்போ உடனே எனக்கு ஒரு கதை எழுதி கொடுக்குது. அந்த கதை எனக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நான் ஓகே சொல்லிக்கலாம், இல்லையா மோர்னு சொல்லி கேட்கலாம் அதுக்கிட்ட, எனக்கு வேறு கதை எழுதி கொடுன்னு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், எனக்கு வந்து ப்ராம்ப்ட் வேணும் இல்லையா, ஒவ்வொரு இமேஜ் க்ரியேட் பண்ணி வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு. அதுக்கு வந்து nine point sixteen vertical prompt ஒரே கன்சிஸ்டாக இருக்க வேண்டும், சினிமேட்டிக்கலாக இருக்கணும், ரியலிஸ்டிக் பேக்ரவுண்டு, ரியலிஸ்டிக் ஸ்கை, இது எல்லாமே எனக்கு ரியலாக வேணும். ஒரே கன்சிஸ்டன்னா ஒவ்வொரு சீனுமே அதை கண்டினியூ பண்ணி வரணும், அதுக்கு ஈக்குவலாக இருக்கணும். அதுக்காக நான் அப்படி கேட்குறேன். உடனே எனக்கு என்ன பண்ணுது, ஒரு ப்ராம்ப்ட், ஒரு ஏழு எட்டு ப்ராம்ப்ட் கொடுக்குது, ஒரு ஸ்டோரி ஃபுல்லாக வேணுங்கிறதுக்காக. இப்போது எல்லா ப்ராம்ப்டையும் நான் சே காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி டேரெக்டாக ஜெமினியில் எடுத்துகிட்டு வந்து படத்தை உருவாக்கணும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுக்குள்ளே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணி எனக்கு எல்லா இமேஜும் கொடுன்னு கேட்டிங்கனாக்கா அது இமேஜ் கொடுக்கும், ஒரு ஒரு இமேஜாக கொடுக்கும். அது முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சீன் பை சீன் அதுவே இமேஜ் கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீன் ஒன் சீன் டூன்னு நம்ம கேட்குறதுனால இமேஜ் கொடுக்குது. எல்லா இமேஜும் உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு இமேஜாக டச் பண்ணிங்கன்னா கீழே சேவ் இல்லை டவுன்லோடு அந்த சிம்பிள் இருக்கும். ஒரு ஒரு இமேஜாக நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாட் ஜிபிடிலேருந்து டேரெக்டாக அந்த ப்ராம்ப்ட் எடுத்து வீடியோவாக க்ரியேட் பண்ணலாம். ஆனால் இப்போ நம்ம வீடியோவை க்ரியேட் பண்ணும்போது நிறைய நமக்கு கிடைக்கிறது இல்லை, எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும்னா நீங்கள் இமேஜ் க்ரியேட் பண்ணி குரூப் ஆப்பில் போட்டு வீடியோவை நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ ஜெமினியில் எல்லா இமேஜும் கிடச்சிருச்சு. நான் எல்லா இமேஜும் டவுன்லோட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ சாட் ஜிபிடிக்கு மறுபடியும் வரேன். அங்கே மறுபடியும் நம்ம கதை பார்த்தோம் இல்லையா, அதில் ப்ராம்ப்ட் அப்படியே இருக்குது. எனக்கு இந்த கதையை ஒரு பத்து செகண்டில் சொல்கிற மாதிரி எழுதி கொடு அப்படின்னு கேட்குறேன். உடனே எனக்கு அந்த கதையை எழுதி கொடுக்குது. அந்த கதையை நான் செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி டேரெக்டாக Eleven laps ஆப் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து காப்பி பண்ணி நம்ம கீழே ஜெனரேட்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை கொடுத்தோன்னா அது வாய்ஸ்க்கு வந்து ஜெனரேட் பண்ணும். ஜெனரேட் பண்ணிவிட்டு நமக்கு அதை சேவ் பண்ணிக்கிற ஆப்ஷனை காட்டும். அதை நம்ம சேவ் பண்ணிக்க வேண்டியதான். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பீக்கர், நிறையா தமிழ் பேசுகிறவங்க இருப்பாங்க. அதில் உங்களுக்கு யாரை தேவையோ நீங்கள் அவங்கள செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நான் ஆடியோவை சேவ் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக குரு ஆப்புக்குள்ளே வரேன். குரு ஆப்புக்குள்ளே போயிட்டு நான் வந்து கிரியேட் வீடியோஸ்ன்னு இருக்கும், அதுக்குள்ளே போய் ஃபோட்டோ லைப்ரரி நம்ம ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஃபோட்டோஸு, அதில் அந்த ஸ்டோரியிலேருந்து சீன் ஒன் சீன் டூலேருந்து ஒரு ஒரு இமேஜாக நீங்கள் எடுத்து எடுத்து வீடியோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட் சீன் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். அந்த சீ சீன் ஃபஸ்ட்டு அப் ஜென்ரேட்டிங் வீடியோ ஆகிட்டுருக்கு. எனக்கு ஜென்ரேட் ஆன உடனே நான் அப்படியே டவுன்லோட் பண்ண மாட்டேன். கீழே ஆப்ஷன்ஸ்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போனால் அப்ஸ்கேல்னு கொடுக்கும். அப்ஸ்கேல்னால் நமக்கு ஹெச்டியாக மாற்றி கொடுக்கும். நம்ம ஹெச்டியாக மாற்றி நம்ம வீடியோ டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இப்படி நீங்கள் ஒவ்வொரு இமேஜையும் அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் ஒரு ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க, இதில் உங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி உங்களுக்கு வீடியோ கிடைக்கலனா கீழே வந்து உங்களுக்கு கஸ்டம்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே நீங்கள் டைப் பண்ணி கேட்கலாம். இப்போ வந்து இந்த முயல் வந்து எனக்கு சாப்பிட்ற மாதிரி இந்த வீடியோ எனக்கு கிடைக்கல, திரும்பவும் நான் கேட்குறேன், இந்த முயல் சாப்பிட்ற மாதிரி எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு மறுபடியும் அதை க்ரியேட் பண்ணி கொடுக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் கேட்டு கிராக் ஆப்பில் இம் வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களை ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எடுத்து வச்சிருக்க audio வீடியோ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இன்ஷாட் ஆப்பில் ஃபுல் வீடியோவை க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன்.